யாக்கோபின் மரணத்திற்கு பின்பு இஸ்ரவேலின் குமாரராகிய யோசேப்பும் அவனுடைய சகோதரரும் தொடர்ந்து எகிப்திலே குடியிருந்து அத்தேசத்தில் பலுகி பெருகினார்கள். யாக்கோபு மரித்தபோது யோசேப்பினுடைய வயது 56ஆக இருந்தது. அவன் தொடர்ந்து தனது 110 வயது வரைக்கும் உயிரோடு இருந்தான். யோசேப்பு தன்னுடைய குமாரராகிய மனாசேயின் இரண்டாம் மற்றும் எப்பிராயீமின் மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளையும் காணும் பாக்கியத்தை பெற்றான். கடைசி வரைக்கும் யோசேப்பு தன் சகோதரரையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் பராமரித்து ஆதரித்தான். எகிப்திலே மரணமடைந்த யோசேப்பை எகிப்திலே அடக்கம் பண்ணப்பட்டாலும் தன்னை கொண்டு தேவன் செயல்படுத்த துவங்கியிருந்த திட்டத்தை பற்றி தெளிவாக இருந்தான். இஸ்ரவேலின் குடும்பத்தாராகிய தாங்கள் எகிப்துக்கு வந்திருப்பது கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன முன்னறிவிப்பின்படி நடந்தேறுகிற காரியம் என்றும், ஒரு நாள் தேவன் இக்குடும்பத்தாரை கானான் தேசத்தை சுதந்தரிப்பதற்காக எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு போவார் என்றும் அவன் தெளிவாக அறிந்திருந்தான். அதன் காரணமாகவே அவன் தன்னை அடிமைத்தனத்திற்கு விற்று போட்ட தன் சகோதரரை பகைக்கவில்லை. யோசேப்புக்கு தெரியும், இது ஜீவ இரட்சணியம் பண்ணும்படி தேவன் நடப்பித்த காரியத்தின் ஒரு பகுதி என்று. அப்படியே யோசேப்பு மரணமடையும் காலம் வந்தபோது அவன் தன் சகோதரரை வரவழைத்து அவர்களை தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி அழைத்து கொண்டு போகும் நாளில் எகிப்தில் அடக்கம் பண்ணப்படும் தன்னுடைய எலும்புகளை அவர்கள் தங்களோடு எடுத்துக்கொண்டு போக வேண்டுமென்று அவர்களிடம் ஆணையிடுவித்து கொண்டான். எகிப்திலே இருந்த இஸ்ரவேலின் குமாரர் மிகவும் பலுகி பெருகினார்கள். யோசேப்பும் அவனுடைய சகோதரரும் அந்த தலைமுறையார் எல்லாரும் மரணமடைந்த பின்பு காலப்போக்கில் இஸ்ரவேலர் ஏராளமாய் பெருகி தேசம் இஸ்ரவேலரால் நிறைந்திருந்தது என்று சொல்லப்படும் அளவுக்கு மிகவும் பலுகி பலுத்து போனார்கள். காலம் கடந்து போன பின்பு யோசேப்பு எகிப்தின் பார்வோனுக்கு செய்த சேவை ஆகியவை எல்லாம் நாளடைவில் மறக்கப்பட்டு போனது. பார்வோனுடைய ராஜ குடும்பத்திலே கூட யோசேப்பின் சேவை மறக்கப்பட்டு போனது. இஸ்ரவேலருடைய அபார பெருக்கம் எகிப்தியரிடையே எரிச்சலை ஏற்படுத்துகிற காரியமாயிருந்தது. அந்நியராக வந்து பிழைப்புக்காக அண்டிக் கொண்டவர்கள் தங்கள் மத்தியில் ஏராளமாய் பெருகி இருப்பது என்பது எகிப்திய ஜனங்களால் ஜீரணிக்க முடியாத காரியமாக ஆனது. எனவே எகிப்தியர் இஸ்ரவேலரை நெருக்க ஆரம்பித்தார்கள். நீங்கள் இந்த மண்ணின் மைந்தர் அல்ல என்று சொல்லி இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து வெளியேற்றுவது எகிப்தியரின் எண்ணமாயிருக்கவில்லை. மாறாக அவர்கள் இஸ்ரவேலரை தங்களுக்கு கீழே அடக்கி வைத்து அவர்களை கொண்டு தங்கள் பணிகளை எல்லாம் செய்து கொள்ளவும் அவர்களை தங்களுடைய பணி ஆட்களாய் வைத்து கொள்ளவும் வேண்டுமென்றே விரும்பினார்கள். அதன்படி அவர்கள் இஸ்ரவேலரை கொடுமைப்படுத்தி வேலை வாங்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது பார்வோன் இதோ, இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்கள் நம்முடைய பகைஞரோடு கூடி நமக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான். இஸ்ரவேலரை கடுமையான வேலையினால் ஒடுக்கினால் அவர்களுடைய இனப்பெருக்கம் குறையும். அப்பொழுது அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளுவது சுலபமாக இருக்கும் என்று பார்வோன் எண்ணினான். அப்படியே இஸ்ரவேலரை சுமை சுமக்கிற வேலையினாலே ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரர் ஏற்படுத்தப்பட்டார்கள். பித்தோம், ராமசேஸ் என்னும் இரண்டு பண்டசாலை பட்டணங்களை எகிப்தியர் இந்த ஒடுக்கப்பட்ட ஜனத்தை கொண்டு கட்டினார்கள். ஆனால் ஆச்சரியப்படத்தக்க விதமாக எகிப்தியர் இஸ்ரவேலை எவ்வளவுக்கு எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவர்கள் அவ்வளவுக்கு அவ்வளவாய் பெருகினார்கள். இது எகிப்தியரின் எரிச்சலை இன்னும் அதிகப்படுத்தினது. அதனால் எகிப்தியர் இஸ்ரவேலரை இன்னும் அதிகமாய் கொடுமைப்படுத்தி வேலை வாங்க ஆரம்பித்தார்கள். சுமை சுமக்கும் வேலை மட்டுமல்லாமல் சாந்து, செங்கல் ஆகியவைகளை செய்யும் வேலை, வயலில் செய்யும் சகலவித வேலை ஆகியவற்றை செய்ய அவர்களை பணித்தார்கள். இஸ்ரவேலரின் ஜீவனை எகிப்தியர் கசப்பாக்கினார்கள். ஆனால் இப்படியெல்லாம் செய்தும் இஸ்ரவேல் புத்திரர் பெருகுவதை எகிப்தியரால் தடை செய்ய முடியவில்லை. இதனால் பார்வோன் வேறொரு திட்டத்தை வகுத்தான். அவன் இஸ்ரவேலருக்கு பிரசவம் பார்க்கும் மருத்துவச்சிகளாகிய சிப்ராள், பூவாள் என்னும் எபிரேய மருத்துவச்சிகளை அவன் அழைத்தனுப்பினான். எகிப்தின் ராஜா அவர்கள் இருவரையும் நோக்கி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்று கட்டளையிட்டான். ராஜா இப்படிப்பட்ட கொடுமையானதொரு கட்டளையை தங்களுக்கு பிறப்பித்திருந்தும் தேவனுக்கு பயந்தவர்களாயிருந்த அந்த இரு மருத்துவச்சிகளும் துணிந்து ராஜாவினுடைய கட்டளையை மீறினார்கள். அவர்கள் ராஜாவினுடைய கட்டளையின்படி செய்யாமல் எபிரேய ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு காப்பாற்றினார்கள். தான் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை என்பதை உணர்ந்த ராஜா மருத்துவச்சிகளை அழைத்தனுப்பி, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடு காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று விசாரித்தான். மருத்துவச்சிகளோ பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல அல்ல, அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடம் போகும் முன்னே அவர்கள் பிரசவிப்பதாகும் என்று சொல்லி சமாளித்தார்கள். பார்வோனுடைய சற்பனையான யோசனை இதனால் தோல்வியை கண்டது. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்து இப்படி செய்தபடியால் தேவன் அவர்கள் குடும்பங்களை தழைக்கும்படி செய்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னும் பலத்து போனார்கள். அடுத்ததாக பார்வோன் இன்னும் கொடுமையான கட்டளை ஒன்றை பிறப்பித்தான். அது என்னவென்றால், பிறக்கும் பெண் பிள்ளைகளை எபிரேயர் உயிரோடு வைத்துக் கொள்ளலாம், ஆனால் ஆண் பிள்ளைகளை அவர்கள் நதியிலே போட்டு கொன்றுவிட வேண்டும் என்பதாகும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இப்படியாக இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கை மிகவும் ஒரு நெருக்கத்திற்குள்ளாக எகிப்து தேசத்திலே இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். யோசேப்புக்கு பின்பாக மிகவும் நெருக்கம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏற்படுகின்றது. இந்த காலங்களிலே மோசே எகிப்து தேசத்திலே பிறக்கக்கூடியதையும் அவரை கொண்டு கர்த்தர் செய்யக்கூடிய மிக பெரிய இரட்சிப்பையும் நாம் இனி வருகிற பகுதிகளிலே சிந்திக்க இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன். God bless you.